ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா கொசுத்தேனி கூடு மற்றும் அதை பற்றிய சில தகவல்களை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் dammer bee, mosquito bee, stingless bee அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தமிழில் கொசு தேனீக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட அறிவியல் பெயர், அதாவது சயின்டிஃபிக் நேம், அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டெட்ராகோனுலா இரிடிபெனிசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு tropical bee. Throughout the Indo Malaysian ரீஜனில் ஃபுல்லாக அது பரவி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எங்கே எங்கெல்லாம் கூடு கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சின்ன குகை, அதாவது எப்படின்னா சுவரில் விரிசல் விட்டுருக்கும்ல அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரீயில் மரத்துங்களில் எங்கேயாச்சும் ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா அங்கே கூடு கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொசுத்தேனியோட ஸ்பீசிஸ் வந்து வேர்ல்டு ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட எழுநூற்றி எண்பத்தி மூணு ஸ்பீசிஸ் இருக்குன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கொசுத்தேனீக்களோட தகவமைப்பு, அதாவது கூடோட வடிவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோளக்கதிர்கள் அந்த முத்து முத்தாக இருக்கிற போல் இது கூடை வந்து வடிவமைக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம ராயல் ஜெல்லி அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லுவோம். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா குயின் பீ, குயின் இருக்குல்ல, அதோட உணவாக வந்து ராயல் ஜெல்லி பயன்படுது. அந்த ராயல் ஜெல்லி வந்து எங்கே வந்து வேலைக்கார தேனீக்களுக்கு சுரக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹைப்போபெரஞ்சியல் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மற்றும் இதில் வேலைக்கார தேனீக்கள் உடம்புல கூடு கட்டுறதுக்கு பயன்படுற மெழுகு, அது வந்து இதில் வந்து எப்படி சொல்கிறது, மெழுகுன்னு சொல்ல மாட்டாங்க, இதில் வந்து ப்ரொப்போலிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் அதோட முட்டையிடக்கூடிய அந்த ஒரு சுரப்பி, அந்த கூடை வடிவமைக்கிறதுக்கு ஒரு சுரப்பி சுரக்கும்ல, அது வந்து எங்கே சுரக்கும் அது உடம்புலன்னு பார்த்தீங்கன்னா அப்டமன். அப்டமன்னா அதோட வயிற்று பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட எந்த செக்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து ஏழாவது செக்மெண்ட் அதுக்குள்ளே வந்து அந்த வேக்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அதை வச்சு தான் வந்து அந்த முட்டையிடக்கூடிய அந்த கூடை வந்து அது வடிவமைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற ஒர்க்கர்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்டெரைல் ஃபீமேல், அதாவது மலட்டுத்தன்மையுடைய பெண்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றும் இதில் பார்த்திங்கன்னா கொசுத்தேனி கூட்டில் ராணித்தேனி ஒன்று தான் இருக்கும். நான் இது வரைக்கும் பார்த்ததில் ஒன்று தான் இருக்குது. இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட ராணித்தேனி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து அப்படி இல்லை, ஒரே ஒரு ராணி தேனி மட்டும்தான் இருக்கும். முட்டைகள், அதாவது கொசுத்தேனி கூட்டில் ராணி முட்டை இருக்குல்ல, அதாவது குயின் பீ வெளியே வரக்கூடிய முட்டை இருக்குல்ல, அதுதான் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு இருக்கும். அது எந்த டைமில் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் கொசுத்தேனி இருக்கிற இடத்துல கூடு வந்து அதுக்கப்புறம் டெவலப் பண்ண முடியல, இடம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூடு பிரிஞ்சு போகிறதுக்கும் அந்த மாதிரி உருவாகும். அப்படி இல்லைன்னா ஈக்கள் வந்து அதிகமாக இருக்குது, சோர்ஸ் அதிகமாக கிடைக்கிற டைமில் எக்ஸ்ட்ராவாக வந்து கொசுத்தேனி கூட்டில் ராணியோட குயின் அந்த முட்டை வந்து உருவாகும். இது போல் சமயத்தில் நீங்கள் பெட்டியில் பார்க்குறப்ப அதை வந்து பிரித்து வைக்கிறது நல்லது. அது எந்த டைமில் பிரித்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் பிரித்து வச்சா ஈஸியாக டெவலப் ஆகிடும். பிரித்து வச்சு அந்த புது பெட்டியை பழைய பெட்டி பக்கத்துலேயே வைங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் மகரந்த தூள் அதில் வைங்க. ஏன்னா அதுக்கு சாப்பாட்டுக்கு வேணும். அது வந்து நம்ம ரெடியாகி அதுக்கப்புறம் வெளியே போகிற வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டிகளை கிட்டத்தட்ட எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி தேங்குற இடத்துல வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேடான இடத்துல தான் வைக்கணும். பெட்டிகளை வந்து எக்காரணத்து கொண்டும் தரையில் மட்டும் வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தரையில் பொறுத்த வரைக்கும் வந்து ஈஸியாக எறும்புகள்லாம் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில எதிரிகளும் இருக்காங்க. பல்லி, ஓணான் அதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து ஈக்களை பிடிச்சி சாப்பிடும். எனக்கு அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பல்லி ஒன்றே ஒன்று இருந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பாதி ஈக்களுக்கு மேலே பிடிச்சி சாப்பிட்டுச்சு ஒரு பெட்டியில். என்னோடய அனுபவத்தில் அந்த பெட்டி வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து ரொம்ப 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 குன்றி போச்சு அந்த ஒரே ஒரு பல்லியால். அந்த நிலமை உங்களுக்கு வரக்கூடாது. பெட்டியை முடிஞ்ச வரைக்கும் வாரத்துக்கு ஒரு டைம் போய் பாருங்கள்.
அப்படி பார்த்துட்டு ஓப்பன் பண்ண முடிஞ்சால் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதில் தேன் மற்றும் மகரந்த தூள்கள் சேகரிக்கும் அறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை கொத்து வடிவில் இருக்கும். நம்ம கருப்பு திராட்சை பார்த்துருக்கீங்கள, அது வடிவத்தில் தான் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், தேன் இருக்கக்கூடிய அறை வந்து மிகவும் கருப்பாக இருக்கும். மகரந்த தூள்கள் சேகரிக்க வச்சுருக்க அறை பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் நிறத்தில் காட்சியளிக்கும். அது பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிக்கலாம், ஓ இதில் மகரந்த தூள், இதில் தேன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தேனை வந்து எடுக்கும்போது கொஞ்சம் சிந்தாத கொஞ்சம் சேகரிங்க தேனை, அப்போ தான் வந்து எறும்புகள் அட்டாக் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்ல நினச்சிது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.